எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை ஒவ்வொரு நாளும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுசும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி பலப்படுத்தி நிறுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினெட்டு சொல்லுகிறது, துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன், துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஏதோ ஒரு துக்கம், இழப்பினால் வந்த துக்கம், மோசத்தினால் வந்த துக்கம், சொந்த ஜனத்தினால் வந்த துக்கம், நம்மிடத்தில் நன்மை சாப்பிட்ட அநேகர் நமக்கு விரோதமாய் குதிங்காலை தூக்கினால் வந்த துக்கம் என்று சொல்லி பல துக்கங்கள் உங்களுடைய இருதயத்தை போட்டு அழுத்தி கொண்டிருக்கலாம், போராட்டமாய் அமைந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், துக்கப்படுகிற உங்களுக்கு அவர் ஆறுதலாய் வந்து நிற்கப் போகிறார். பிரியமானவர்களை, யார் உங்களுக்கு ஆறுதல் சொல்ல கிட்டே வருகிறார்களோ இல்லையோ, யார் உங்களுக்கு ஆறுதல் சொல்ல கூட நிற்கிறார்களோ இல்லையோ, யார் உங்களை பலப்படுத்த உங்களோட கூட இருக்கிறார்களோ இல்லையோ, வானத்திலிருந்து வருகிற கரத்தை யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. வானத்திலிருந்து வருகிற ஆறுதலை யாராலும் மாற்றி நிறுத்தவே முடியாது. காரணம் என்ன? அது பரலோகத்திலிருந்து, தேவனுடைய சிங்காசனத்திலிருந்து அந்த ஒத்தாசை, அந்த ஆறுதல் உங்களை தேடி வரும். ஒருவேளை கடந்த நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு அழுத்தத்தின் நிமித்தம் நீங்கள் அது எல்லாவற்றையும் ஐயோ இப்படி ஆயிடுச்சு பிரதர்னு சொல்லி நீங்கள் கலங்கி இன்னும் ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கலாம். இனி நீ அழுது கொண்டிராய், நீ அழுது கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை, நீ ஏங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ என்ன நடக்குமோ என்று கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன? கர்த்தர் உங்களுக்கு துணையாய் இருந்து உங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்த அவர் உங்களோடு கூட இருக்கிறார். எது நமக்கு ஆறுதலாய் மாறும், எது நமக்கு ஆறுதல் கொடுக்கும் என்று வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் ஐம்பதாவது வசனம் சொல்லுகிறது, இதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. கர்த்தருடைய வாக்கு உங்களை உயிர்ப்பிக்கிறது மாத்திரமல்ல, ஆறுதலாயிருக்கும். வேதத்தை அதிகமாக வாசிங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் எல்லாம் செய்ய நேரம் இருக்கும் பிரதர், ஆனால் வேதத்தை திறக்கிறதுக்கு நேரமே இல்லை, படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, அந்த வார்த்தையை கடைபிடிக்க நேரம் இல்லை, அந்த வார்த்தையை தியானிக்க நேரம் இல்லை என்று சொல்லி நாம் ஏதோ காரணங்களை சொல்லிக்கொண்டு போய்கொண்டே இருப்போம். ஆனால் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ளுங்கள், கர்த்தருடைய வார்த்தையை நாம் எந்த அளவுக்கு வாசிக்கிறோமோ, எந்த அளவுக்கு அதை விசுவாசிக்கிறோமோ, அந்த வார்த்தைகள் உங்களை உயிர்ப்பிக்கும், உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும், உங்களை பலப்படுத்தும். எல்லா சூழ்நிலையிலும் யோர்தானை மேற்கொள்ள அது உங்களுக்கு துணையாக இருக்கும், செங்கடலை பிளக்க உங்களுக்கு துணையாக இருக்கும், பெரிய பெரிய ராஜாக்களை நிர்மூலமாக்க உங்களுக்கு துணையாக இருக்கும், உங்களுக்கு விரோதமாய் வருகிற சில சத்துருடைய வல்லமைகளை மேற்கொள்ள இந்த பட்டயம், இந்த வார்த்தை உங்களோடு கூட வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும்.
பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி கனப்படுத்தும், உயர்த்தும், பாதுகாத்துக் கொள்ளும். என் பிள்ளைகள் விரும்புகிற சமாதானம், ஆறுதலை தருவீராக. குழப்பமான சூழ்நிலைகள் மாறட்டும், வேதனையான சூழ்நிலைகள் மாறட்டும், பிரச்சனையான சூழ்நிலைகள் இப்பொழுது விட்டு விலகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். சமாதானத்தின் தேவன் ஒவ்வொரு இருதயத்தையும் ஆளுகை செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கட்டுகளெல்லாம் அவிழ்க்கப்பட்டு போவதாக, தலை உயர்த்தப்படட்டும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.